Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சிக்கன் கிரேவி செய்ய ஆரம்பிக்கலாம் வாங்க. கடாயை அடுப்பில் வச்சு ஒரு சொட்டு கேஸ்டர் ஆயில், அதை விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு 10 வரமிளகா, சின்ன சின்ன வரமிளகானால 10 போட்டிருக்கேன். பெருசானா 7ஓ 5ஓ போதும், காரத்துக்கு தகுந்த மாதிரி. கூடவே 4-5 பட்டை, 4-5 ஏலக்காய், 2-3 கிராம்பு இதெல்லாமா போட்டு ட்ரையாக வறுத்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு ட்ரையாக வறுத்து கடைசியாக மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டு அதை நாம் மிக்சியில் பொடிச்சு எடுத்து வச்சுக்குவோம். அப்புறம் இன்னொரு வேறொரு கடாயை அடுப்பில் வச்சு ஆயில் சேர்த்து ஜீரகம் போட்டு ஒரு பெரிய பல்லாரி சன்னமாக கட் பண்ணது, 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வணக்கிக்குவோம். இப்போ 1 கிலோ சிக்கன் கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருந்ததையும் இதில் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வணக்கி விட்டுருவோம். இது ஓரளவு வணங்கி வர நேரத்தில் இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது ஓரளவு நல்லா வணங்கிடுச்சு. 3 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்துக்குவோம். வெங்காயம், சின்ன வெங்காயம் மிக்சியில் அரைச்சது, இதையும் இதில் சேர்த்துக்குவோம். கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டம்ளர் தண்ணியும் சேர்த்து தக்காளி 3 தக்காளி மிக்சியில் 1 பாதியமாக அரைச்சது அதையும் சேர்த்து மூடி வச்சு நல்லா ஃபாஸ்ட்டாக ஒரு தடவை தீயை ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு கொதித்த உடனே மூடி வச்சு அப்படியே ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுட்டோம்னா சிக்கன் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா நாம் அரைச்சி வச்ச அந்த மசாலா பொடியை இதோட சேர்த்துக்குவோம். நல்ல வாசனையாக இருக்கும். கூடவே அரை மூடியில் பாதி தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துட்டோம்னா கொஞ்சமாக மல்லி இலை கட் பண்ணி வச்சதையும் சேர்த்து சிக்கன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு கொதிக்க விட்டு இறக்கிட்டோம்னா பாருங்கள், இது சூப்பரான சிக்கன் கிரேவி. இது டேஸ்ட்டுக்காக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம், தேவைன்னா மட்டும்தான். பாருங்கள், சிக்கன்லாம் நல்லா வெந்துடுச்சு. இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய அடுத்த வீடியோ பார்க்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.